அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து வஞ்சித்து வருகின்ற Modi தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு தற்போது தேர்தல் வந்தவுடன் ஏதோ ஒரு புதிய நாடகத்தை தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பிரச்சார களத்தில் அரங்கேற்றி வருகின்றார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாஜக செய்த துரோகத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவதற்கு தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லாத Modi அவர்கள், தமிழ்நாட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டு நின்றபோது அவர்களுக்கு ஆறுதல் கூறாத Modi அவர்கள், அவ்வளவு ஏன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பருவமழையின் காரணமாக chennai யில் பெய்த கனமழையால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு நின்றபோது அவர்களை ஒரு முறை கூட நேரில் வந்து பார்க்காத Modi அவர்கள் Thoothukudi யை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய கனமழை, அந்த கனமழையால் வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்து பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. அவர்கள் நிவாரணம் வேண்டி நின்றார்கள். அவருக்கு உதவி செய்தது யார்? ஒரு முறை கூட நேரில் வந்து பார்க்காத Modi, ஆறுதல் சொல்லாத Modi, தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு நின்றிருக்கின்றார்கள், அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், இந்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களிடத்தில் பலமுறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்த போதும் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பைசா கூட நிவாரணமாக கொடுக்காத Modi அவர்கள் தேசிய பேரிடராக தமிழ்நாட்டினுடைய வெள்ள பாதிப்பை அறிவிக்க முடியாது என்று சொன்ன Modi தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு இன்றைக்கு ஏதோ தேர்தல் வந்தவுடன் நாடகம் நடத்துகின்றது. இதைவிட கேவலம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய வரி பணத்தை பெற்றுக்கொண்டு நமக்கு அவர்கள் கொடுக்கின்ற பணம் எவ்வளவு என்று சொன்னால் ஒரு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுக்காத Modi தலைமையிலான ஒன்றிய அரசு பூட்டானுக்கு பத்து கோடி ரூபாய் நிதி உதவி அளித்திருக்கின்றது. இது நியாயமா? தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து விட்டு கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டு பக்கம் வராத Modi அவர்கள் கடந்த பத்து நாட்களில் மட்டும் தேர்தலுக்காக ஆறு முறை தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த திட்டங்களை பட்டியலிடுவதற்கு தயாரா என்று Modi யை பார்த்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு Modi அவர்களிடத்தில் பதில் இருக்கின்றதா? அப்படி பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்கள் இருக்கின்றதா என்று சொன்னால், இந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டை வஞ்சித்தது மட்டுமே, துரோகம் செய்தது மட்டும்தான் பாஜகவுடைய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு செய்த சாதனையாக இருக்க முடியும்.
எவ்வளவு நாடகம் நடத்தினாலும், எவ்வளவு பொய்யான செய்திகளை தமிழ்நாட்டில் பரப்பினாலும் தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். யார் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கின்றார்கள், யார் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்திருக்கின்றார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். கடந்த இரண்டரை ஆண்டுகளில் மட்டும் திமுக அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தது என்ன என்கின்ற கேள்விக்கு Modi அவர்களிடத்தில் இன்று வரை எந்த பதிலும் இல்லை. அப்படி தேர்தலுக்காக பாஜகவுடைய ஒன்றிய அரசு Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வந்து பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார். Modi சொல்லும் பொய்யான செய்திகளை இந்த தமிழ்நாட்டு மக்கள் யாரும் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் அனைத்தையும் பாஜகவிடம் அடகு வைத்த அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டிற்கு பத்து ஆண்டுகளாக துரோகம் செய்த பாஜகவிற்கும் தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். எனவே பாசிசத்தை வீழ்த்த வேண்டும். அந்த பாசிசத்திற்கு துணை போன அதிமுகவையும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வீழ்த்த வேண்டும் என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்த காரணத்தினால் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தமிழ்நாட்டு மக்கள் வெற்றியை தேடித் தருவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் மட்டுமே இழைத்த பாஜகவினுடைய பாசிசம் இந்த தேர்தலில் வீழ்த்தப்படும். இந்திய நாட்டின் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும்.